ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எங்கடா நம்ம செலிபிரிட்டி சைட்லேருந்து அப்டேட்டே காணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட் லக்ஷ்மி பிரியா கூட. Pleasure to meeting you, forever remembering our behind the scene gossip அப்படின்ட்டு அழகாக டேக் பண்ணி எல்பியை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையுமே சொல்லணுன்னா அந்த ஈவெண்ட்டில் எல்பி அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. அவங்க கூட இருக்கவங்களும் செம்ம வைபோட நிறைய போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதனோட லொக்கேஷன் கூட அவங்க போஸ்ட் பண்ணதில் தெரிய வந்தது. எல்பி ஃபஸ்ட்டு இந்த சாரியில் பயங்கர க்யூட்டாக இருந்தாங்க. அந்த சிரிக்கும்போது அந்த கன்னத்தில் குழி அது ரொம்ப அழகாக இருக்காங்க. உண்மையுமே சொல்லணும்னா நமக்கு பிடிச்ச செலிப்ரிட்டிஸ் எப்போதுமே சாரீ வியர் பண்ணும்போது செம்மையாக இருக்கும். I think filters ரிலேட்டடான விஷயம், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஈவெண்ட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து இந்த அப்டேட் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு அப்டேட்டு. எல்பி அவங்க கூட இருக்கவங்கள பார்க்கும்போது நிச்சயமாக சந்தோஷம். ஒரு செம க்யூட்டான ஒரு செல்ஃபி, செம எனர்ஜெட்டிக்கான ஒரு வைப் வந்து இந்த ஈவினிங் ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னுமே இந்த ஈவெண்ட் லொக்கேஷன்லேருந்து இன்னும் அழகான அப்டேட்ஸ் ஃபேன்ஸ் சைட்லேருந்து கூட வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதாவது அவங்க கூட ஃபேன்ஸ் எல்லாம் செல்ஃபி எடுத்து டேக் பண்ணலாம். அந்த மாதிரி அப்டேட்ஸ் இருந்தால் பார்க்கலாம். பட் இந்த green and pink or red இந்த காம்பினேஷனில் சாரீ ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதுவும் அந்த கோல்டன் அழகாக அங்கங்கே இருக்கிற அந்த ஃப்ளேவர் வந்து அழகாக இருக்குது அந்த சாரியில். புன்னகையோட நம்ம புள்ள. உங்கள் கருத்துக்கள் ஸ்டேடியம்.